அந்த பெட்டுக்காக நான் வந்து ஒரு ஆட்டோவே வாங்கினேன். அந்த ஆட்டோ வாங்கினி வாங்கி இது வரைக்கும் என்னால் வந்து எந்த ஒரு ஏர்னிங்ஸுமே பண்ண முடியல. யாராச்சும் ரெஸ்கியூ கூப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி போய் வர காசில் தான் வந்து அவங்களுக்கான மெடிசன்ஸ் இது பண்ணால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே இந்த ஃபீடிங் மட்டும் நான் விட்டதே கிடையாது. ஃபீடிங் ஏன்னா வந்து நமக்கு வந்து சாப்பாடு வந்து மூணு வேளை சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அந்த கம்யூனிட்டி டாக்ஸ்க்கு அந்த கேட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு அந்த ஒரு வேளை சாப்பாடு தான் ஒரு நாளை தள்ளுறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பிரச்சனை வரும், யார் வேணா என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா சாப்பாடு போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் என்ன, சில பேர் ரொம்ப அக்ரெசிவா வந்து என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. சாப்பாடு போடுறதுனால வந்துட்டு நாய் எங்களுக்கு தொந்தரவு பண்ணுது, அந்த நாய்களை வந்து அடிச்சு கொல்லணும், விஷம் வைக்கணும்னு சொன்னாங்க. என்னைக்கு இந்த இந்த விஷம் வைக்கணுன்ற வார்த்தை வந்து பயங்கரமா இம்பாக்ட் ஆயிடுச்சு எனக்கு. என்னால தாங்கிக்க அது animal அந்த விலங்குகளுக்கு நம்ம எப்படி மனிதர்கள் எப்படி இந்த உலகத்தை வாழ்றதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி கடவுளால படைக்கப்பட்ட எல்லா விலங்கினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் இங்க வாழ உரிமை இருக்கு. ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் உதயகிருஷ்ணன். நான் மாங்காட்டிலேருந்து வரேன். நான் வந்து ஒரு அஞ்சு வருஷமாக கம்யூனிட்டி டாக்ஸ்க்கும் கேட்டுக்கும் ஃபீட் பண்ணிட்டு இருக்கேன், சாப்பாடு போட்டுட்டு இருக்கேன். கொரோனாவில் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ கொரோனாவில் வந்து நிறைய கம்யூனிட்டி டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப சாப்பாடுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு ரொம்ப மெலிஞ்சு போய் இறந்து போயிட்டாங்க. நிறைய பேர் வந்து மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணேன்னா அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமானு சொல்லிட்டு வீட்டிலேருந்து நானே ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் வந்து ஒரு அஞ்சு கிலோ சாப்பாடு ஆக்கி போட்டுட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னால் முடியல, எங்கள் வீட்டிலே கொஞ்சம் ரொம்ப எதிர்ப்பு வந்ததுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா சாப்பாடு வந்துட்டு வெளியிலேருந்து கேட்க ஆரம்பித்தேன். அப்போ யாருமே தரல. ஸோ அதனால் கொஞ்சம் மேனேஜ் பண்ணி ஃபைனலாக வந்து ஒரு என்ஜிஓ திருவான்மியூரில் இருந்தாங்க. ஸோ அவங்கக்கிட்ட கேட்டு இன்ன வரைக்கும் நான் சாப்பாடு போட்டுட்ருக்கேன், ஒரு நாள் கூட தவறாமல். ஸோ அவங்க மெயின்டெனன்ஸை தவிர்த்து மற்ற நாள் எல்லாமே வந்து நான் வந்து சாப்பாடு வாங்கி போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த பெட்டுக்காக நான் வந்து ஒரு ஆட்டோவே வாங்கினேன். அந்த ஆட்டோ வாங்கினி வாங்கி இது வரைக்கும் என்னால் வந்து எந்த ஒரு ஏர்னிங்ஸுமே பண்ண முடியல. யாராச்சும் ரெஸ்கியூ கூப்பிடுவாங்க. ஸோ அது மாதிரி போய் வர காசில் தான் வந்து அவங்களுக்கான மெடிசன்ஸ் இது பண்ணால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ இப்போ ரொம்ப எமர்ஜென்சின்னு கேட்டாங்கன்னா நம்ம குரூப்ஸில் இருக்க animal குரூப்ஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவாங்க. சில நேரத்தில் ஹெல்ப் கிடைக்காது. ஸோ நான் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலுமே இந்த ஃபீடிங் மட்டும் நான் விட்டதே கிடையாது. ஃபீடிங் ஏன்னா வந்து நமக்கு வந்து சாப்பாடு வந்து மூணு வேளை சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம். ஆனால் அந்த கம்யூனிட்டி டாக்ஸ்க்கு அந்த கேட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா சாப்பாடு அந்த ஒரு வேளை சாப்பாடு தான் ஒரு நாளை தள்ளுறது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பிரெட் வின்னர் மாதிரி, அதுவும் அந்த நைட்டு மிட் நைட்டில் தான் அந்த சாப்பாடே கிடைக்கும். நான் ஆரம்பத்தில் தெரியாமல் என்ன பண்ணிட்டேன்னா பகலில் போட ஆரம்பித்தேன். அந்த பகலில் போட ஆரம்பிச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னாக்கா சண்டை பெருசாகிடுச்சு. நிறைய பேர் சண்டை போட்டு சாப்பாடை கொட்டி என்னை ரொம்ப அசிங்கப்படுத்தி ரொம்ப இது பண்ணாங்க. அப்புறம் எப்படி போடுறதுன்னு தெரியாமல் நான் இருக்கும்பொழுது நிறைய பேர் கைட் பண்ணாங்க, நீங்கள் வந்து மிட் நைட்டில் போடுங்க, அப்போ தான் எல்லாருமே தூங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு டென் ஓ கிளாக் நான் ஆரம்பித்தேன். அப்பவும் பிரச்சனை வந்தது. சரி ஓகே டென் ஓ கிளாக் போட்டால் தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா ஒரு பதினோரு மணிக்கு போட ஆரம்பிச்சேன். அப்பவும் சண்டை. நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு போட்டேன். ரெண்டு மணிக்கும் போட்டு ஒரு வந்து சண்டை போட்டு அந்த சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அந்த மாதிரிலாம் சொல்லி ரொம்ப இது பண்ணேன். நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்தேன். எதுக்கு பயந்தேன்னா, நான் வந்து நம்ம வந்து சண்டை போட்டு அந்த பசங்களுக்கு எதனா பிரச்சனை ஆயிடுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன்னா, அவங்க எல்லாருமே போனதுக்கு அப்புறம் ஏர்லி மார்னிங் ஒரு நாள் போட ஆரம்பிச்சேன். சத்தியமா என்னால் முடியவே இல்லை. ஏன்னா காரணம் என்னன்னா, அந்த சாப்பாடு எல்லாமே கெட ஆரம்பிச்சிருச்சு. ஒரு மாதிரி ஸ்மெல்லு வந்து தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன பிரச்சனை வந்தாலும் ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன்னா, என்ன நம்ம வந்து யூஸ்வலான டைம்ல போட ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து செவன் ஓ கிளாக் ஆரம்பிச்சிட்டேன். என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஒரு நாள் வந்து ninety five K G to hundred K G எனக்கு சாப்பாடு கிடைக்கும். அவ்வளோ சாப்பாடு என்னால் வீண் பண்ண முடியாது, மனசே வரல. ஏன்னா வந்து ஒரு பிஸ்கட் பேக்கெட், ஒரு பிரெட், ஒரு மேரிகோல்டு பிஸ்கட் வாங்கினா அறுநூத்தி முப்பது ரூபா கிட்ட ஆகுது. பட் எனக்கு கிடைக்கிற சாப்பாட்டோட ஒர்த்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ்க்கான சாப்பாடு. அதை வந்து நான் மிஸ் பண்ணவே விரும்பல. என்னால் அவங்க சாப்பாடு செய்யவும் முடியாது. நான் என்ன பிரச்சனை வரட்டும், யார் வேணா என்ன வேணா பண்ணிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன்னா சாப்பாடு போட ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் என்ன, சில பேர் ரொம்ப அக்ரெசிவா வந்து என்கிட்ட சண்டை போட ஆரம்பிச்சாங்க. சாப்பாடு போடுறதுனால வந்துட்டு நாய் எங்களை தொந்தரவு பண்ணுது, அந்த நாய்களை வந்து அடிச்சு கொல்லணும், விஷம் வைக்கணும்லாம் சொன்னாங்க. என்னைக்கு இந்த இந்த விஷம் வைக்கணுன்ற வார்த்தை வந்து பயங்கரமா இம்பாக்ட் ஆயிடுச்சு எனக்கு. என்னால தாங்கிக்கவே முடியல. என்னடா அது ஒரு சாப்பாடுக்காக ஒரு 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 வாயிலா ஜீவனுக்கு வந்து விஷம் வைக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு விஷம் வைப்புன்னு சொன்னானே சொன்ன நேரம் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் animal குரூப்ல இருக்க சில பேரால சில பேரோட இன்ஃபுளுன்ஸால என்ன பண்ண போலீஸ் வந்து அதை ஆக்ஷன் எடுத்து அந்த பிரச்சனை அப்படியே சால்வ் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மறுபடியும் மறுபடியும் வந்து சாப்பாடு போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி சண்டை போட்டு ரொம்ப என்னை வந்து ரொம்ப அசிங்கமாக தான் பேசினாங்க. ரொம்ப அதாவது பேட் வேர்ட்ஸ்லாம் ரொம்ப என் டாக்ஸ் அடிக்கிறது, கல்லெடுத்து அடிக்கிறது, கட்டையெடுத்து அடிக்கிறது, ஓடி போ சொல்லிட்டு. அப்புறம் எனக்கு பார்த்தீங்கன்னா என்ன ரொம்ப பேட் வேர்ட்ஸ்லாம் யூஸ் பண்ணி திட்ட ஆரம்பிச்சாங்க. நான் பார்த்தேன் இதெல்லாம் நம்ம வந்து கவலை எடுத்துக்க ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க கூடாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து நம்ம எல்லாத்துக்குமே போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து இது பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஜுவலாக அந்த ப்ராப்ளம்லாம் கொஞ்சம் கம்மியாச்சு. ஆனால் இப்போ இருக்கு, மைல்டா இருக்கு, ரொம்பலாம் யாருமே இது பண்றது கிடையாது. பட் இப்பெல்லாம் வந்து வந்தாங்கன்னா நானே வந்து அதை ஃபேஸ் பண்ணிட்டு ரொம்ப பாலிஸ்டா பேசி அனுப்பிவிடுவேன். ஏன்னா நம்ம கோவப்பட்டோம்னா நம்ம போனதுக்கு அப்புறம் அந்த பசங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஆபத்து வரும். ஏன்னா அவங்க அடிக்கலாம், வேற ஏதாச்சும் காயத்தை உண்டு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா அது வந்து டோட்டலாவே வந்து அவாய்ட் பண்ணிட்டேன். எல்லாரும் யாராச்சும் வந்தாங்கன்னா அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிட்டேன். ஸோ ஏரியால இருக்கிற சில பொலிட்டிஷியன் பொலிட்டிஷியன் சப்போர்ட்ல இருக்கிறவங்க கூட வந்து அது வந்து போடக்கூடாது, நீங்க போட்டு போயிடுவீங்க, டாகோட கவுண்டிங் பெரு அதிகமாகுது, கடிக்குது, சேஸ் பண்ணுதுங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் அவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நான் வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து புரிய வைக்கிறேன் நான். ஸோ நீங்க வந்துட்டு சாப்பாடு போட போடாதனால தான் அந்த ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து வெறி பிடிக்குது. ஒருவேளை சாப்பாடு சாப்பிட்டுச்சுன்னா கூட அது அமைதியாக. ஏன்னா நம்ம வந்து தினமும் போட போறது இல்லை. ஏன்னா உங்க ஏரியா நான் போடுற டாகோட கவுண்டிங் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் இரநூறு கிட்ட நான் சாப்பாடு போடுறேன். அதுவும் கூட பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து ஏரியா வைஸ் நான் பிரிச்சுக்குவேன். ஒரு நாளைக்கு இந்த ஏரியா, ஒரு நாள் அந்த ஏரியா, ஒரு நாள் இந்த ஏரியானா மறுநாள் வந்து இந்த ஏரியா போட மாட்டேன் நான். ஏன்னா அப்பதான் அந்த என்னால் பேலன்ஸ் பண்ண முடியும். அந்த ரைஸோட அமௌண்ட் வந்து குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பதான் பேலன்ஸ் ஆகும். ஸோ இப்படி இருக்கும் பொழுது நான் என்ன பண்ணேன்னா ஃபீடிங் பண்ணிட்டு இருக்கேன். ரெண்டாவது வெறும் ஃபீடிங் மட்டும் இல்லாமல் என்னால் சப்போர்ட் எனக்கு சப்போர்ட் பண்ண சப்போர்ட்டர்ஸை வச்சு நானும் கொஞ்சம் ஏர்னிங்ஸை வச்சு ஸ்டேட் ஏபிசி எல்லாம் பண்ணி விடுறேன். அதாவது animal pet கண்ட்ரோல்லாம் நான் பண்ணி விடுறேன் அவங்களுக்கு. ரெண்டாவது அடிபட்டு இல்லை இறந்துச்சுன்னா கூட நான் வந்து என்ன பண்ண ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு அவங்களை புதைக்கிறதோ இல்லை அவங்களுக்கான இறுதி மரியாதை, ஏன்னா இருக்கிற வரைக்கும் அந்த உயிர் வந்து எந்த இதுவும் அனுபவிக்கல. சப்போஸ் கடைசி காலத்துலாச்சும் அவங்க நிம்மதியா போய் சேரணுன்ட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பரி பண்றது இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு என்னோட கோரிக்கை என்னன்னா, தயவு செய்து நீங்க சாப்பாடு போடலைன்னாலும் பரவாயில்ல, அந்த சாப்பாடு போடலையாச்சும் விடுங்க. ஏன்னா அந்த ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டுச்சுனாச்சும் கொஞ்சம் அமைதியா இருக்கும் அவங்களுக்கு. ஏன்னா நமக்கு சாப்பாடு வேணும், நம்ம நம்ம கேட்கிறோம். நம்ம வீட்டுல கொஞ்சம் சாப்பாடு செய்ய லேட் ஆச்சுன்னா கூட நம்ம எவ்வளவு எவ்வளவு கத்துறோம். ஆனா அவங்களுக்கு சாப்பாடு இல்லைன்னா அவங்களோட நிலைமை யோசிச்சு பாருங்க. அது animal அந்த விலங்குகளுக்கு நம்ம எப்படி மனிதர்கள் எப்படி இந்த உலகத்தை வாழ்றதுக்கு உரிமை இருக்கோ அதே மாதிரி கடவுளால படைக்கப்பட்ட எல்லா விலங்கினங்களுக்கும் உயிரினங்களுக்கும் இங்க வாழ உரிமை இருக்கு. அது வந்து நம்ம தான் அதை வந்து ஃபுல்லா டாமினேட் பண்ணி நமக்கு தான் எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு சுயநலமா நம்ம யோசிச்சு எல்லாமே எடுத்துக்கிறோம். நம்ம அது மாதிரி இருக்கவே கூடாது. ஒரு உயிர் வாழுதுன்னா அதுக்கான அடிப்படையான சில தேவைகள் இருக்கு. அதுங்களுக்கு என்ன, அந்த தெருநாய்களுக்கும் விலங்குகள் அந்த மற்ற உயிர்களுக்கு என்ன தேவை? காசு பணமா தேவை? இல்ல அன்பு அன்பு கொடுக்கணும்னா பரவாயில்ல, தயவுசெய்து ஒரு வேளை சாப்பாடாச்சும் நீங்க போடலனாலும் பரவாயில்ல, போடுறவங்களாச்சும் விடுங்க. அதுவே உங்களுக்கு பெரிய புண்ணியம். எங்களுக்கு புண்ணியம் வேண்டாம், சாப்பாடு போறவங்களுக்கு புண்ணியம் வேண்டாம். அதை நீங்க வந்து போறவங்களுக்கு போறவங்களை விட்டுருங்க, அந்த புண்ணியம் உங்களுக்கு சேர்ந்து கிடைச்சிட்டு உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கும். சோ அதாவது அடிக்க நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்கன்னா, அது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கண்டபடி அடிக்கிறீங்க, கைகால அடிச்சு உடைக்கிறீங்க, இடுப்புல போட்டு உடைக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்க வீட்டுல உங்க குழந்தைங்க யாராச்சும் அடிச்சா நீங்க தாங்குவீங்களா? அது கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு கண்டபடி அடிக்கிறீங்க, போட்டு அது கல்லு அடி, இவ்வளவு பெரிய பெரிய கல்லெல்லாம் எடுத்து அடிக்கிறீங்க, கண்டபடி கண்ணில் அடிக்கிறீங்க, தலையில அடிக்கிறீங்க, வயிற்றுல அடிக்கிறீங்க, புள்ள வயிற்று புள்ள தாச்சியா இருக்க அந்த தெருநாய்களை கூட அடிக்கிறீங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த அம்மாவை நான் எவ்வளவு வேதனைப்படும். ஒரு பூனை வந்து எட்டி மிதிக்கிறீங்க, ஏன் அந்த மாதிரி இவ்வளவு நம்ம ஏன் வன்மம் நம்ம இவ்வளவு அந்த animal மேல அந்த அந்த விலங்குகள் மேல இவ்வளவு வன்மத்தை காமிக்கிறோம்னு எனக்கு புரியவே இல்லை. இந்த அரசாங்கம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க, அது ஏன் இந்த ஸ்டெப் எடுக்க மாட்டாங்கன்னு தெரியல. ஒரு animal pet கண்ட்ரோல், ஏன்னா இப்போ எங்களுக்கு நாங்க காசு பணம் கேட்கல, எங்களுக்கு தேவை ஒரு அடிப்படையான ஒரு அணி ஒரு அந்த விலங்குகளை பாதுகாக்க ஒரு உரிமை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க என்ன பண்ணலாம்னா, ஒரு தெருவுல எத்தனை நாய்கள் இருக்கு, தெருநாய்கள் கம்யூனிட்டி டாக்ஸ் இருக்கு, சமூக விலங்குகள் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க ஒரு கணக்கு எடுத்து அவங்களுக்கான நீங்க pet கண்ட்ரோல் நீங்களே பண்ணலாம்ல. நாங்க எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்தங்கிட்ட உதவி கேட்க வேண்டியதா இருக்கு. அந்த உதவி கிடைச்சாதான் ஆச்சு, இல்லைன்னா என்ன பண்றது? இப்ப என் தெருவுல இருக்கிற அந்த தெருநாய்களுக்கு இப்ப கிட்டத்தட்ட இப்ப இருபது இருபத்தஞ்சு பெண் நாய்களுக்கு மேல வந்து குட்டி போடுறதுக்கு தயாரா இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இப்ப வரது மழை காலம், மழை காலத்துல அந்த தெருநாய்கள் எங்க போடும்? யாராச்சும் இடம் கொடுப்பாங்களா? அடிச்சுதான் துரத்துவாங்க. அப்போ அது எங்க போடும் குட்டி? எங்கனாச்சும் பொந்துலயும் பைப்புலயும் இருக்கிற இடத்துல தான் போடும். அப்ப என்ன பண்ணும்? அடிக்கிற மழை தண்ணியில அவ்வளவு குட்டிங்களை அடிச்சுட்டு போயிடும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த தாயோட பரிதவிப்பு யாருக்காச்சும் தெரியுமா? இப்ப இது பாத்தீங்கன்னா கூட கமெண்ட்ல என்ன பண்ணுவீங்கன்னா கண்டுபிடி திட்டுவீங்க. ஏன் நீ இப்ப என்ன எல்லாம் எல்லாரும் அந்த மாதிரி கேள்வி கேட்டுக்காங்க, நான் வந்து ஏன் உங்க வீட்டுல போய் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு. ஏன் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ஒரு இரநூறு நாய்க்கு நம்ம சாப்பாடு போடுறோம், அவ்வளவு நாய் என் வீட்டுல வச்சுக்க முடியுமா? ஒரு அது பாசிபிள்? அது சாத்தியமா சார்? நடைமுறைக்கு சாத்தியமா அது?
கொஞ்சமாச்சும் நீங்க யோசிங்க. நீங்க யாரும் கொடுக்கறதாலும் பரவாயில்ல, அதை வந்து கொஞ்சம் மழைக்கு ஒன்று வர அந்த வாயில துரத்த துரத்தி விடாதீங்க. அப்படி துரத்தி விட்டாலும் மழை விட்டதுக்கும் துரத்தி விடுங்க. அது குட்டியோட ஒவ்வொரு குட்டியா எடுத்துட்டு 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 எங்க போகுது, இங்க போகுது அங்க போகுது, அல்லாடுது. கடைசியில பாத்தீங்கன்னா அதால முடியலன்னு சொல்லிட்டு விடுது, மழை தண்ணியில அடிச்சிட்டு போயிடுது. பூனை இதை விட மோசம். பூனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடிச்சுட்டு அதெல்லாம் வந்து சுத்தமா அது இனமே இல்லாத மாதிரி ஆகிடுது. நம்ம அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. மனித மனிதர்களாக நமக்கு தான் வந்து சமூக பொறுப்புணர்வு அதிகமா இருக்கு. சமூக பொறுப்புணர்வுன்றது வந்து நம்ம என்னன்னா மனிதர்களை மட்டும் மதிக்கிறது கிடையாது, பிற உயிர்களையும் நம்ம மதிக்க கத்துக்கணும். கொஞ்சமாச்சும் அது மேல கருணை காட்டணும். நீங்க சாப்பாடு போடுறவங்களையும் மதிக்க மாட்டீங்க, அரசாங்கம் சொல்றதையும் மதிக்க மாட்டீங்க. எதனா தெருநாய் கீழே கடந்தோ இல்ல பூனைகள் கடந்தாலும் அதையும் மதிக்க மாட்டீங்க. செத்தா கூட நடுரோட்லயே அப்படியே வண்டியில அடிக்கிட்ட நடுரோட்லயே கிடக்குதுங்க. அது அது அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் நீங்க எடுத்து போகணும்னா பரவாயில்ல, வேற யாருக்காச்சும் சொல்லியாச்சும் எடுத்து போடுங்க. அது வண்டி ஏறி அது கோரமா பாக்குறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவுசெய்து சொல்றேன், அரசாங்கமும் இதுக்கு ஒரு நல்ல முடிவு எடுக்கணும். ஏன்னா வந்து அரசாங்கம் வந்து எதனா வந்து திட்டத்தை கொண்டு வந்தா அது எதுக்கு, அதை வந்து கொஞ்சம் நம்ம ஆதரிச்சு இந்த நம்ம வந்து அந்த திருநா தெருவிலங்குகளுக்கு நம்மளால முடிந்த நல்லதை பண்ணணுங்க. தயவுசெய்து சாப்பாடு போடுறவங்க கொஞ்சம் நிம்மதியா போட விடுங்க. ஏன்னா உங்களுக்கு தொந்தரவு இல்லாத டைம்ல தான் நாங்க சாப்பாடு போடுறோம். ஒரு நைட்டு ரெண்டு மணி நேரத்துக்கு நீங்க நிம்மதியா தூங்குற நேரம். ஆனா நாங்களாம் அந்த நேரத்துல முழிச்சிருந்து அவங்களுக்கு சாப்பாடு போடுறோம். ரெண்டாவது வண்டி ஓட்டும்போது தயவுசெய்து பார்த்து ஓட்டுங்க. ஏன்னா நீங்க கண்டபடி வண்டி ஓட்டுறதுனால நாய்கள் அந்த தெருநாய்கள் வந்து என்ன பயப்படுது, பயந்து சாதாரணமா போறவங்களை பார்த்து பேசிட்டு அப்ப என்ன பண்றாங்க, அவங்க என்ன பண்றாங்க, அவங்க என்ன அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா அப்ப நம்ம தான் தோட்டம்னு சொல்லிட்டு யாரையும் வந்து கல்லையில அட்டையில அடிக்கிறாங்க. தயவுசெய்து நீங்க வண்டி ஓட்டும் பொழுது உங்க நீங்க எவ்வளவு சேஃப்டியா போகணும்னு நினைக்கிறீங்களோ அதே மாதிரி அந்த தெருநாய்களும் அந்த விலங்குகளும் இருக்கணும், நல்லா இருக்கணும்னு நினைங்க.
ஸோ இப்போ நான் நான் சாப்பாடு போடுற ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நான் தரமணி சிக்னல்லேருந்து ஆரம்பிச்சுவேன். தரமணி ஐடி பார்க்கு கிட்டேருந்து ஆரம்பிப்பேன். ஸோ அதுக்கப்புறம் அப்படியே கிண்டி, அதுக்கப்புறம் அது விட்டா நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டர், மணப்பாக்கம், இங்கே ஆரம்பித்து மாங்காடு காட்டுப்பாக்கம் வரைக்கும் வருவேன். சப்போஸ் எக்ஸஸாக சாப்பாடு இருந்துச்சுன்னா ஆவடிக்கு ஆவடிக்கும் நான் சா ஆவடிலையும் சில டாக்ஸ்லாம் இருக்காங்க, அங்கே போய் சாப்பாடு போடுவேன். இந்த தூரம் அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஏன்னா எனக்கு வந்து அந்த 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 ஜீவன்கள் வந்து பசி ஆறணும். ஸோ அது மட்டும் தான் எனக்கு வந்து தெரியும். நான் வந்து இது வந்து ஒரு தற்பெருமைக்காக சொல்லலை. நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்னோட ஆட்டோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் ஆனால் கூட நான் வந்து மறுபடியும் அந்த ஒரு கடனுடனே வாங்கி வந்து அந்த ஆட்டோவை ரெடி பண்ணி இந்த பசங்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படின்றதுக்காக நான் வந்து என்னுடைய எல்லா என் தூக்கத்தை கூட விட்டுட்டு, ஏன்னா நம்ம காலையில் நான் ஆட்டோ எடுத்தேன்னா மத்தியானம் வரைக்கும் என்னால் ஓட்ட முடியும். அதில் வர்ற அந்த இன்கம்ன்றது பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப ரொம்ப கம்மி. நான் மூணு மணிக்கு ஃபுட் கலெக்ட் பண்ண போவேன். நான் எந்த ஏரியாவில் இருந்தாலும் திருவான்மியூரில் வந்து நான் வந்து எனக்கு ஃபுட் கொடுப்பாங்க. அங்கே போய் நான் ஃபுட்டை வாங்கிட்டு அங்கேருந்து நான் ரொட்டீன் ஏரியாவுக்கு நான் ரெகுலராக போடுற ஏரியாவுக்கு நான் வந்து சாப்பாடு போட போகிறேன். ஸோ இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்த்தீங்கன்னா என்னோட இன்கமும் வந்து பாதிக்கப்படுது, என்னோட ஹெல்த்து. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டாலும் கூட அந்த பசங்க பசி ஆறணுன்றது மட்டும்தான் என்னோட டார்கெட்டாக இருக்குது. ஆனால் இதை வந்து புரிஞ்சுக்காம நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து ரொம்ப அதை வந்து மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க. என்ன என்ன கஷ்டப்படுத்தினாலும் பரவாயில்ல, அந்த அந்த ஒரு வேளை சாப்பாட்டுக்காக வர அந்த பசங்களையும் அடித்து துரத்துறாங்க. இது வந்து ரொம்ப மனசு மன உளைச்சல் ஏற்படுத்துது. ஸோ இருந்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் இதுக்கு வந்து ஒரு விடிவு காலம் வரும்னு சொல்லிட்டு தான் நான் இருந்தாலும் கண்டினியூவாக போட்டுட்டு இருக்கேன் அந்த சாப்பாடு. ஏன்னா ஒரு நாள் சாப்பாடை நான் ஸ்டாப் பண்ணால் கூட அவங்களோட ப அவங்களோட டோட்டலாகவே அவங்க வந்து வேற இடத்துக்கு போகிறதுக்கான சான்சஸாக இருக்குது. இதை விட முக்கியமான பிரச்சனை என்னென்னா, நான் ரெகுலராக போடுற இடத்துலயே வந்து டாக்ஸ் எடுத்துட்டு வந்து விட்டுறாங்க. அது வந்து இன்னும் பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா நான் வந்து ஒரு கவுண்டிங்கோட அந்த கவுண்டிங்கில் வந்து சாப்பாடு போட்டுட்டு இருப்பேன். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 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 ரெண்டு மூணு டாக்ஸ் எடுத்து வந்து விட்டுருவாங்க, குட்டிங்களை எடுத்துகிட்டு வந்து விட்டுருவாங்க. ஸோ அதுக்காக நம்ம சாப்பாடுலாம் போடாமல் இருக்க முடியாது அவங்களுக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஸ்ட்ரீட்டில் ஒரு ஏரியாவிலேருந்து இன்னொரு ஏரியாவிலேருந்து சா டாக்ஸை கொண்டு வந்து விடுறது வந்து தப்பு. ஏன்னா அந்தந்த ஏரியாவில் நீங்கள் வந்து க நல்லா ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்றதுக்காக அந்த வாயிலா ஜீவன்களை மைக்ரேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்து விடுறது ரொம்ப தப்புங்க, சரிங்களா? ஸோ கொஞ்சமாச்சும் நீங்களும் ஒரு சொசைட்டியில் சொசைட்டி மேலேயும் சொசைட்டியில் இருக்க அந்த animals மேலேயும் கொஞ்சம் கருணை காட்டுங்க. நான் வந்து உங்களை வந்து ஃபோர்ஸாவோ வேறு வந்து உங்களை வந்து ஆர்டரோ போடல. ஏன்னா இதை பொறுத்த வரைக்குமே வந்து எல்லாருக்குமே அந்த சமூக பொறுப்புணர்வு இருக்குது. இதை இதை வந்து எல்லாருமே திட்டி தட்டி கழிக்க தான் பார்க்குறாங்க. இதை யாருக்குமே வந்து சரி இவங்க பண்ணுறாங்களே நம்ம அது ஃப்ரீயாக விட்டுருவோம் அப்படின்ற எண்ணமே வரமாட்டேங்குது. அதையும் கெடுத்து அந்த அந்த உயிர்களையும் வந்து துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. பாவம், அது வந்து நம்ம வந்து இதுக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொல்றதுன்னே தெரியல. தயவு செஞ்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஒரு நம்ம இருக்கு நம்ம இருக்கிற வரைக்குமாச்சும் நம்ம நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, நல்லது பண்ணுறவங்களாச்சும் நம்ம தடுக்காம கெடுக்காம இருந்தாலும் அதுவே போதுங்க. ஏன்னா அந்த ஜீவன்களை நம்மளை சார்ந்து தான் இருக்குது. நம்ம ஒரே ஒரு வார்த்தை என்னன்னா, இந்த மனிதர்கள் இல்லாத உலகத்துல இந்த animal இந்த விலங்குகளால் நிம்மதியாக வாழ்ந்துட முடியும். ஆனா இந்த மனிதர்கள் இருக்கிற உலகத்துல இந்த அனிமல்களால் நிம்மதியாக வாழவே முடியாது. ஏன்னா நம்மளோட சுய தேவைக்காகவும் நம்மளுடைய எல்லா இடத்துல கம்ஃபர்ட் ஜோன் நம்ம எதிர்பார்க்குறோம். நம்ம நம்ம எல்லாருமே அந்த கம்ஃபர்ட் ஜோன் எதிர்பார்க்குறோம். எனக்கு எந்த தொந்தரவும் இருக்கக்கூடாது, நான் நான் ஃப்ரீயாக போயிட்டு ஃப்ரீயாக வரணும்னு நினைக்கிறோம். அது மாதிரி நம்ம வாழணும்னு நினச்சா கண்டிப்பாக வாழவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம அடாப்ட் பண்ணிக்கணும். நம்ம இந்த விஷயம் சரி இது இப்படி தான் இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சமாச்சும் நம்ம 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 வந்து இறக்க நம்ம வந்து இறக்க உணர்வோடு இருந்தாலே போதுங்க. நம்ம வந்து மனுஷனா பிறந்ததுக்கான முழு அர்த்தமும் கிடைச்சிரும். இறக்கம் இல்லைனாலும் அந்த மற்றவங்க இறக்கம் காட்டுறது நம்ம கொச்சப்படுத்தாமல் இருக்கணும். அவங்கள வந்து துன் துன்புறுத்தாமல் இருந்தாலே போதும். இந்த உலகம் நல்லாவே எப்பவும் போல நல்லா நீட்டாகவே போயிட்டு இருக்கும். தயவுசெய்து எவ்வளவு இயற்கை பேரழிவுகள் வந்தாலும் நம்ம பாடம் கற்றுக்கிற மாதிரி தெரியவே இல்லை. ஏன்னா நம்ம இயற்கை பேரழிவு மனிதர்கள் அழியிறது இல்லாமல் நம்ம இந்த வாயிலா ஜீவன்களும் அழியுது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இந்த வயநாடுல நம்ம யோசிச்சு பார்த்தோமா, அங்கே எத்தனையோ வாயிலா ஜீவன்கள் இறந்தது. ஆனால் நம்ம வந்து எந்த ஒரு பாரபட்சமும் பார்க்காம நம்ம வந்து அங்கே போய் உதவி பண்ணோம். தயவுசெய்து அந்த அளவு கூட பண்ண வேண்டாம். சாப்பாடு போடுறவங்கள கொஞ்சம் அசிங்கப்படுத்தாதீங்க, திட்டாதீங்க. ரொம்ப நீங்கள் வந்து கண்டபடி பேசுறீங்க. இதுக்கெல்லாம் வந்து இப்போ பொலிட்டிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ்லாம் யூஸ் பண்ணுறீங்க. இருக்கிற அந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கவுன்சிலர்லாம் வந்து இதுக்கெல்லாம் வந்து பேசுகிறாரு. ஏன்னா அதான் ரொம்ப பெரிய வேதனையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நம்ம சமூகத்தில் நம்ம மனுஷனாக பிறந்ததுக்கான ஒரு அடையாளமே என்னென்னா நம்ம வந்து மற்றவங்களுக்கு உதவியாக இருக்கணுன்றதுக்காக தான். தயவுசெய்து இந்த வார்த்தையை மட்டும் மறந்துடாதீங்க. animal விலங்குகள் இல்லாத உலகத்தில் மனிதனால் வாழவே முடியாது. ஆனால் மனிதர்கள் இல்லாத உலகத்தில் இந்த விலங்குகள் ரொம்ப நிம்மதியாகவும் வாழும், இயற்கையும் நல்லாவே இருக்கும். தயவுசெய்து இறக்க குணத்தை இறக்க உணர்வோடு இருப்போம். தயவுசெய்து எந்த விலங்குகளும் துன்புறுத்தாமல் இருப்போம். நன்றி, வணக்கம்.